கண்டிப்பாக நம்ம எல்லாருமே MATURITY ஆகிட்டோம் அப்படின்ற மாதிரி நாம் நினச்சிட்டு இருப்போம். பட் இந்த ஆறு விஷயங்கள் நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க, இந்த ஆறு விஷயங்கள் நீங்கள் ஆல்ரெடி நீங்கள் உள்ளார வந்துருச்சு உங்கள் லைஃப்பில் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் உண்மையாகவே MATURITY ஆகிட்டீங்க. அந்த ஆறு விஷயம் என்னன்னு தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்கள். வாங்க கதைக்களத்திற்கு போகலாம். முதல் விஷயம், control yourself not others. Yes, நீங்கள் மற்றவங்களை கண்ட்ரோல் பண்ண ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ஸ்ட்ரென்த்தாக தெரியலாம், நான் அவனை கண்ட்ரோல் பண்ணுறேன் அப்படின்னு. பட் நீங்கள் உங்களை நீங்களே கண்ட்ரோல் பண்ணுறீங்க, ஒரு சில விஷயங்கள்லேருந்து நீங்கள் தள்ளி வைக்கிறீங்க, இந்த விஷயம் எனக்கு தேவையில்லை அப்படின்னு நீங்கள் உங்களை நீங்கள் கண்ட்ரோல் பண்ண தொடங்கிட்டாலே அது உங்களோட பவராக மாற தொடங்கணும். எஸ், உங்களோட கண்ட்ரோல் வந்து உங்களோட பவர். ஸோ உங்களை நீங்கள் கண்ட்ரோல் பண்ண தொடங்கிட்டாலே நீங்கள் MATURITY லெவலில் என்டர் ஆகிட்டீங்கன்னு அர்த்தம். ரெண்டாவது விஷயம், expect nothing, appreciate everything. Yes, நம்ம எதிர்பார்க்குறதை விட்டுட்டு எல்லா விஷயங்களுக்கும் அப்ரிஷியேட் பண்ண தொடங்கிடுவோம். எஸ், நீங்கள் ஐயோ நம்ம இதை செஞ்சோம், ஒரு வேளை அவன் நமக்கு அது செய்வானா அப்படின்னு எக்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணுறதை விட்டுட்டு இது நம்ம செய்வோம், கண்டிப்பாக அந்த விஷயம் அவனுக்கு நல்லதாக இருக்கும், அது அந்த ஒரு விஷயத்தில் நம்ம என்ன கற்றுக்க போகிறோம் அதை நீங்கள் அப்ரிஷியேட் பண்ண தொடங்கிட்டாலே நீங்கள் கண்டிப்பாக MATURITY லெவலில் வந்துட்டீங்கன்னு அர்த்தம். மூணாவது விஷயம், do your best and trust the process. Yes, நம்மக்கிட்ட நம்ம எப்பவுமே என்ன நினைப்போம், நம்ம அந்த ஒரு விஷயத்தை ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி செய்வோம். அந்த ஒரு விஷயத்தில் சின்ன அவநம்பிக்கை இருக்கும், ஒரு வேளை இந்த விஷயம் ஜெயிக்குமா, இந்த ஒரு விஷயம் Viral ஆகுமா, இந்த ஒரு விஷயம் அடுத்த லெவலுக்கு போகுமா அப்படின்னு ஒரு சின்ன அவநம்பிக்கை நம்மளோட உண்மையான வேலை மேலே கண்டிப்பாக இருக்கும். பட் அதை நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் ட்ரஸ்டபுளாக உங்களோட பெஸ்ட்டை நீங்கள் செய்கிற வேலையை செஞ்சுட்டு அடுத்த வேலையை எப்படி பெஸ்ட்டாக பண்ணணும் நீங்கள் தொடங்கிட்டாலே நம்ம MATURITY லெவலில் இருக்கிறோம். ஸோ இந்த ஒரு விஷயத்த மைண்டில் வச்சுக்கோங்க. எப்போவுமே நீங்கள் செய்கிற வேலையை பெஸ்ட்டாக செய்யுங்க, அதை செஞ்சுட்டு அடுத்த வேலையை எப்படி பெஸ்ட்டாக பண்ணணும்னு அடுத்த வேலைக்கு போயிடுங்க. இந்த விஷயத்தில் இருக்கவே இருக்காதிங்க. அப்படி செஞ்சிட்டாலே கண்டிப்பாக அது நல்லதாகவே முடியும். நாலாவது விஷயம், லேர்ன் டு ரியாக்ட் லெஸ். நீங்கள் எல்லா விஷயத்துக்கும் ரியாக்ட் பண்ணதை முதல்ல ஸ்டாப் பண்ணுங்கள். எஸ், நம்ம ரியாக்ஷன் குறைஞ்சிட்டாலே போதும், நம்ம அந்த விஷயத்தில் லேர்ன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். எல்லா இடத்துலையுமே யாராச்சும் உங்களை ஏதாச்சும் சொல்லிட்டாங்கன்னு வைங்களேன், அங்கே நீங்கள் ரியாக்ட் பண்ணாமல் ஓகே ஜஸ்ட் நம்ம என்ன தப்பு பண்ணோம் அதை நம்ம எப்படி கரெக்ட் பண்ணிக்கிறது, அவன் ஏன் அந்த வார்த்தையை அப்படி சொன்னான் அப்படின்னு நீங்கள் ரியாக்ட் பண்ணுறதை விட்டுட்டு லேர்ன் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் மெச்சு MATURITY லெவலில் முக்கால்வாசி பாதியை அடைஞ்சிட்டிங்க தான் அர்த்தம். Because எந்த ஒரு இடத்துல நம்ம லேர்ன் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறோமோ, சண்டையாகவே இருந்தாலும் அந்த இடத்துல நம்ம லேர்ன் பண்ண தொடங்கிட்டோம், சரி அந்த விஷயம் அந்த இடத்துல நம்ம தவறாக பண்ணிட்டோம், அதை லேர்ன் பண்ண தொடங்கிட்டாலே நம்ம பாதி வாழ்க்கையை சூப்பராக கடந்து போயிடலாம். அஞ்சாவது விஷயம், stop telling people everything. நாம் வந்து பண்ணுற தப்பு, நாம் நல்லா இருக்கிறோம், நாம் வந்து இந்த விஷயத்தை தொடங்க போகிறோம், இந்த விஷயத்தை செய்ய போகிறோம், இந்த விஷயத்த அடித்து பிடிச்சி மேலே ஏறி வர போகிறோம் நம்ம மற்றவங்க கிட்ட சொல்ல ஆரம்பித்தாலே நான் அந்த விஷயம் நடக்காமல் போகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. இது நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருப்பீங்க. Because நீங்கள் ஒரு விஷயம் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்குள்ளே நீங்கள் பேசிக்கோங்க, இந்த விஷயத்தை தொடங்க போகிறேன், இந்த விஷயத்துக்கான படிகளை நான் எடுத்து வைக்க போகிறேன். யாராச்சும் சொல்லணுன்னா நீங்கள் கண்ணாடி பார்த்து உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கோங்க. இது எல்லாருக்கிட்டையும் நீங்கள் போய் சொல்ல ஆரம்பிச்சிங்கன்னு வைங்களேன், அதை நம்ம சொல்லிகிட்டே இருக்கிற மாதிரி இருக்குமே தவிர அந்த ஒரு விஷயத்தில் சடனாக தோத்துட்டோன்னு வைங்களேன், அந்த இடத்துல அவன் வந்து இதுக்கு தாண்டா அப்போவே சொன்னன்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுவான். பட் அதுக்காக நம்ம உழைச்ச உழைப்பு, அதுக்காக நம்ம பண்ண அனாலிட்டிக்ஸ், அதுக்காக நம்ம எடுத்த எஃபோர்ட்ஸ் நமக்கு மட்டும்தான் தெரியும். தோத்தாலும் உங்களுக்குள்ளே வச்சுக்கோங்க, அதை ஜெயிக்கிறவரை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிட்டே இருங்க. ஸோ மற்றவங்க கிட்ட சொல்கிறத நிறுத்திக்கோங்க. ஆறாவது விஷயம், choose your friend wisely. Yes, நாம் வந்து போகிறவங்க எல்லாருமே ஃப்ரெண்டாக கேட்க முடியாது. உங்களோட ஃப்ரெண்டு உங்களோட மைண்ட் செட்டுக்கு ஏற்ற மாதிரி இருக்காங்களா? நீங்கள் உங்களோட நண்பன் வந்து நம்ம சொல்கிறத அக்செப்ட் பண்ணிவிட்டு இது தவறுன்னு நம்மக்கிட்ட சொன்னாலும் சரி, அந்த விஷயத்தை நீ அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போன்ற மாதிரி சொன்னாலும் சரி, அப்படிப்பட்ட நண்பர்கள் நீங்கள் தேர்ந்தெடுத்து வச்சுருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஆறு விஷயம் உங்கள் லைஃப்பில் வந்துச்சுன்னா நீங்கள் மெச்சூரிட்டியாக இருக்கீங்கன்னு அர்த்தம். ஸோ நம்மளோட கதைக்களத்திற்கு ஃபஸ்ட் டைம் வரைக்கும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு அருமையான கதைக்களத்தில் உங்களை வந்து பார்க்குறேன். ஆர்டிஎஸ்.